பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். தொடர்புகளுக்கு சுழியம் ஏழு ஒன்பது எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை சிறப்பு செய்தி மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த எபிசோட் மிக முக்கியமானது. பாரிய கவலையில சுவிஸ் அரசாங்கமும் சுவிஸ் மக்களும் இருக்கும் போது அவங்களுக்கான செய்தியாக இது இருக்க போகுது. அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அதிரடி நடவடிக்கையால சுவிஸ் அரசியல்வாதிகள் எல்லாம் சீறிக்கொண்டு வாய்ந்து கொண்டிருக்கிறாங்க அமெரிக்கா மீது. இதுக்கு தீர்வுதான் என்ன, என்ன விஷயம் சம்பந்தமாக பேச போறோம் என்றதை விரிவாக இப்போ உங்களோட சொல்ல போறோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் இப்போது அதிகமாக வைரலாக எல்லா விஷயத்திலையும் பேசப்படுகின்ற ஒரு நபராக மாறி இருக்கார். அவருக்கு எதிர்மறையான விளைவுகளும் தற்போது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம், எல்லா நாடுகள் மீதான இறக்குமதி வரி தீர்வை அவர் அதிகரித்து வைத்திருக்கிறார் மிலேச்சத்தனமாக. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து சமீபத்தில் சுவிஸ் ஏற்றுமதி மீதான வரிகளையும் அவர் ஏற்படுத்தி இருக்கார். இதுதான் சுவிட்சர்லாந்து பூராகவும் கவலையை ஏற்படுத்தி இருக்கு. பேர்ன்ல இருக்கிற அரசாங்கம் சாத்தியமான பொருளாதார தாக்கத்தை தணிக்கிறதுக்கு என்ன பண்ண போகுதுன்னா ராஜதந்திர தீர்வுகளை எடுக்கிறதுக்கு முயற்சித்துக் கொண்டிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்புக்கு அப்புறமாக சுவிட்சர்லாந்தினுடைய சில அரசியல்வாதிகள் இதுக்கு எதிராகவே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவோட இந்த திடீர் நடவடிக்கைக்கு சுவிட்சர்லாந்து அரசு உடனடியாக எப்படியாவது எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு கோரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய தொடக்கத்தை எடுத்துக்கிட்டா ஜனாதிபதி ட்ரம்பின் கீழ் அமெரிக்க அரசாங்கம் சுவிஸ் இறக்குமதிகளுக்கு முப்பத்து மூன்று வீத வரிகளை அறிமுகப்படுத்துறதா அறிவிச்சாங்க. இருந்தாலும் ஆரம்பத்தில் முப்பத்தொரு சதவீத வரி விதிப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. இதுக்கப்புறமாக இரு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த தவறு சீர் செய்யப்பட்டு உத்தியோகபூர்வ இறக்குமதி வரியா முப்பத்தொரு சதவீதம் நிர்ணயிக்கப்பட்டுச்சு. எது எப்படியோ அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கை இருக்கு இல்லையா, சம்பந்தப்பட்ட நாடுகளோட முன் ஆலோசனை இல்லாமலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றதான் உண்மையான விஷயம். இப்படி ட்ரம்போட இந்த அதிகப்படியான வரி விதிப்பால சுவிட்சர்லாந்தினுடைய வாட்ச்கள் போன்ற ஆடம்பர பொருட்களுக்கு பாரிய அடி விழப்போகுது. அதாவது அதனுடைய தயாரிப்புகளையே பாதிக்க போகுது என்றுதான் முக்கியமானது. உதாரணமா இந்த கட்டணங்கள் எல்லாம் அமெரிக்காவில வந்து ரோலக்ஸ் வாட்ச் இருக்கு இல்லையா, அங்கு விற்கும் போது விலைகள் கணிசமான உயர்வோடு இருக்கும் என்று சொல்லப்படுது. இதனால வாங்குற திறன் குறையிறதால பாரிய அந்நிய செலாவணி இழப்பை சுவிட்சர்லாந்துக்கு ஏற்பட போகுது. இதனாலதான் அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகளுக்கு சுவிட்சர்லாந்து அரசு கடும் கண்டனத்தையும் வெளியிட்டிருக்காங்க. கூட்டாட்சி தலைவராகவும் நிதி அமைச்சராகவும் இருக்கக்கூடிய கரின் கெலர் சுட்டர் இந்த நடவடிக்கையை புரிஞ்சு கொள்ளவே முடியல அப்படின்னு விவரிக்கிறார். அத்தோட இதுக்கு காய் பார்மலினோட சேர்ந்து நாங்க இதை தெளிவுபடுத்த போறோம், அதனால வாஷிங்டனுக்கு எங்களுடைய உத்தியோகபூர்வ விஜயம் இருக்கிறது, அமெரிக்க பிரதிநிதிகளோடு இது சம்பந்தமாக நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்த போறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அமெரிக்காவினுடைய அதிக வரி விதிப்புக்கு எதிராக சுவிட்சர்லாந்து அரசியல்வாதிகளுடைய எதிர்ப்பு இப்ப வலுவா இருக்கு. இருந்தாலும் உடனடி எதிர்வினையாற்ற முடியாத சூழ்நிலையில நாங்க சிக்கி தவிச்சிருக்கோம் அப்படின்னு கரின் கெல்லர் சுட்டர் சுட்டி காட்டியிருக்காரு. மாறா அமெரிக்க வர்த்தக கொள்கைக்கு ஒரு ஒருங்கிணைந்த பதில உறுதி செய்யறதுக்கு அரசாங்கம் வந்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கும் என்றதுல மாற்று கருத்து இல்லை என்றும் சொல்லியிருக்காங்க. சுவிட்சர்லாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக உறவை பொறுத்த மட்டும் சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையே அமெரிக்கா தான். சுவிஸ் ஏற்றுமதியில சுமார் இருபது வீதத்தை எடுத்துக்கிட்டா அமெரிக்காவுக்கு தான் போகுது. இது மாத்திரம் கிடையாது, சுவிட்சர்லாந்து வந்து அமெரிக்காவினுடைய ஆறாவது பெரிய வெளிநாட்டு முதலீட்டாளராகவும் வலம் வருது. முதலீடுகள் வந்து சுமார் முன்னூறு பில்லியன் பிராங்குகளா இருக்கு. சுவிஸ் நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டு அமெரிக்காவில் சுமார் நான்கு லட்சம் பேரை வேலைக்கு அமர்த்தி இருக்கு. அவங்கள பலர் வந்து உயர் தகுதி வாய்ந்த பதவிகள்ல பணியாற்றாங்க. மிகப்பெரிய அளவிலான முதலீட்டு திட்டங்களோட மிக முக்கியமாக சுவிஸ் மெம் போன்ற வணிக சங்கங்களை எடுத்துக்கிட்டா ஏற்றுமதி சார்ந்த சுவிஸ் பொருளாதாரத்துக்கு அமெரிக்க கட்டணங்களினுடைய எதிர்மறையான விளைவுகளை பற்றி எச்சரிக்குது. மருந்து தொழில், இயந்திர பொறியியல், துல்லியமான கருவிகளத்தோட உணவு போன்ற துறையெல்லாம் குறிப்பா பாதிக்கப்படலாம் அப்படின்னு எச்சரிக்குது. இதனால சுவிஸ் அரசாங்கம் அமெரிக்காவுக்கு இதை தெளிவுபடுத்தி இதிலிருந்து மீளணும்ன்றதுக்காக என்னெல்லாம் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை ஆதரிக்கிற எல்லா தொழில்துறை கட்டணங்களையும் சுவிட்சர்லாந்து ஏற்கனவே ரத்து செஞ்சதையும் நாங்க சொல்லிக்கலாம். இருந்தாலும் பேச்சுவார்த்தை எப்படி நடக்கும், கட்டணங்கள் குறைக்கப்படுமா அல்லது நீக்கப்படுமா என்றதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டி இருக்கு. எது எப்படி இருந்தாலும் அமெரிக்க அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட கட்டணங்கள் எல்லாம் சுவிட்சர்லாந்துக்கு சவாலை ஏற்படுத்தி இருக்கின்றதை யாராலும் மறுக்கிறதுக்கு முடியாது. இருந்தாலும் இந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு திடீர் முடிவு எடுத்தோம்னா எந்தவித பலனையும் கொடுக்காது. சுவிஸ் பொருளாதாரத்தினுடைய நலன்களை பாதுகாக்கிறதுக்கும் வர்த்தக மோதல் எப்படி அதிகரிக்கிறத தவிர்க்கிறதுக்கும் அரசாங்கம் ராஜதந்திர முயற்சிகள் தான் மேற்கொள்ள வேண்டும் என்றதுதான் மிக முக்கியமானது. அதன் மூலமா தான் இந்த சிக்கலுக்கு ஒரு ஆரோக்கியமான தீர்வை எட்ட முடியும் என்றது மிக முக்கியமானது. சுவிட்சர்லாந்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய தலையிடி விரைவில் தீர்மான மக்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.